ஒரு சிறுகதை கல்கி சொல்லியிருக்கிறார். என்னன்னா, ஒரு டாக்டர் அவன்கிட்ட ஒரு அந்த டாக்டர்கிட்ட ஒருத்தர் வந்திருக்கான். எனக்கு ஏதோ உடம்புல ஏதோ கோளாறு டாக்டர், என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்றான். இவர் எல்லா சோதனையும் பண்ணி பார்த்தாரு டாக்டர். உன் உடம்புல ஒன்றும் கோளாறு இல்லைப்பா, எல்லாம் நார்மலாக இருக்கு, நீ கவலைப்படாத, போயிட்டு வான்ருக்காரு. அப்போ அவன் சொன்னான், நீங்கள் சொல்றீங்க, இருந்தாலும் என் உடம்புல ஏதோ குறை இருக்கு, ஏதோ ஒரு அசௌகரியம் இருக்கு அப்படின்றான். அப்போ டாக்டர் சொன்னாராம், அப்படின்னா ஒன்று செய், இப்போ என்எஸ் கிருஷ்ணன் நடித்த படம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு டவுன்ல, கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன் நடித்த படம், அது அந்த படம் எதையாவது போய் பார்த்துட்டு வா, உனக்கு சிரிப்பு வந்துடும், சிரிச்சின்னா உனக்கு வந்து சரியா போடும் உடம்பு, நீ போய் பார்த்துட்டு வான்ருக்காரு. சரிங்க டாக்டர்னு போயிட்டான். போயிட்டு மறுநாள் வந்திருக்கான் அதே டாக்டர்கிட்ட. டாக்டர், நீங்க சொன்னது மாதிரி என்எஸ் கிருஷ்ணன் நடித்த படம் பார்த்தேன், அப்படியும் எனக்கு சிரிப்பு வரலன்றான். அவருக்கு பெரிய ஆச்சரியமா போச்சு டாக்டருக்கு. அட பாவி, என்எஸ் கிருஷ்ணன் நடித்த படம் பார்த்து கூட உனக்கு சிரிப்பு வரலையே, அதிசயமான ஆளா இருக்கியப்பா நீ, நீ யாரா அப்படின்னா நான் தான் என்எஸ் கிருஷ்ணன் அப்படின்னா. இதுதான் ஒரு சிறுகதைக்கு இலக்கணம்னு சொல்லி கல்கி சொன்னார்.